ஆத்ம நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தீட்சை என்றால் என்ன. அதாவது ஒரு லைட் இருக்குது. இந்த லைட்டு வந்து எரியுதுன்னா நார்மலாக வோல்டேஜ் வந்தால் நல்லா எரியுது. இதே ஹை வோல்டேஜ் வந்தால் ஃபியூஸ் போயிடுது இல்லைங்களா? அப்போது எந்த அளவுக்கு அந்த கெப்பாசிட்டி தாங்குமோ அந்த அளவுக்கு வந்து கரண்ட் சப்ளை வரணும். ஓகே, புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு மனிதனுக்கு தீட்சை கொடுக்கும்போது குருவானவர் அவங்கள ஃபஸ்ட்டு ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணிடுவார். அவங்களுக்கு எவ்வளோ தீட்சை கொடுக்கணும், எந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து காஸ்மிக் எனர்ஜியை வந்து இறக்கணும், பிரபஞ்ச ஆற்றலை வந்து எந்த அளவுக்கு கொடுக்கணுன்றதை அவர் முன்கூட்டியே கணித்து அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்களுடைய சீடர்களுக்கு தீட்சை கொடுப்பாங்க. ஒரு லிமிட்டடாக அவங்க உடம்பு தாங்குன்றப்போ அதிகப்படியான தீட்சையை சக்தியை கொடுக்க மாட்டாங்க, பிரபஞ்ச ஆற்றல் வர வைக்க மாட்டாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து அந்த பிரபஞ்ச ஆற்றல் தாங்கக்கூடிய அளவுக்கு கிளென்ஸாக இருக்குது உடம்புனா அவங்க வந்து பிரபஞ்ச சக்தியை முழுமையாகவும் கொடுத்துருவாங்க. இதனால தான் சில பேருக்கு டக்குன்னு முழுமையான குண்டலினி மேலே ஏறுறதும் சில பேருக்கு குண்டலினி பொறுமையாக ஏறுறதுக்கான காரணம்.